பப்ளிக் சேவைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, மக்கள் சேவைக்குள்ள நீங்க இறங்கிட்டீங்கன்னா மக்கள் ஆயிரம் விமர்சனம் செய்வாங்க. அந்த விமர்சனத்தை நீங்க காதுல வாங்கித்தான் ஆகணும்.
මා දන්නවා මට ගොඩක් අය කියනවා, ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුත් මේක කරන්නේ නැහැ කියලා කියනවා.
வழக்குக்கு வந்தது, தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. பல பேர் வந்தாங்க. கோட்டை நீதிமன்றம் ஃபுல்லா ஆட்களாக வந்திருந்தது.
ලසන්තේ ඝාතනය, තාජුදීන්ගේ ඝාතනය, මාධ්‍යවේදීන්ට පහර දීම නොවිසඳුනේ ඇයි? පොලිසිය අදක්ෂතාවය නෙවෙයි. මොකද්ද? දේශපාලන රැකවරණය. නිසා අපේ රටේ රෝහණ කුමාරගේ ඝාතනය.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த முஸ்லீம் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் MLA Hizbullah அவர்கள் தன்னுடைய செய்தி, அதாவது அவருக்கு எதிராக வந்த செய்தி அப்படின்னு வச்சுக்கலாம், அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு, நாங்க வந்து போனது உண்மைதான், காசு கொடுக்கவே இல்லை, அது என்னுடைய காசும் இல்லை, 2 மில்லியனுக்கு வாங்க இருந்தோம், ஆனா அவங்க காசை கொடுக்கல, தங்கம் தாரேன்னு சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கதை வந்து சொல்லியிருந்தாரு. அண்ட் எங்களுடைய சைட்ல வந்து நாங்க அன்னைக்கு கேட்டிருந்தோம், இப்படிதான் ஒரு செய்தி வந்திருக்கு. மற்றது வந்து பொது சேவைக்குள்ளன்னு இறங்கிட்டா ஒருத்தர். இப்ப இது வந்து பிரைவேட் விஷயம் இல்லை, மக்களுக்கு சேவை செஞ்சிட்டீங்க, மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நீங்க வந்து ஒரு பொது சேவைக்குள்ள இறங்கிட்டீங்கன்னா மக்கள் கேட்க தான் செய்வாங்க. அப்ப அந்த உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து நீங்க இல்ல, ஆமா, தப்பா இல்லையான்னு சொல்லிட்டு விளங்கப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமைகள்ல இருக்கு அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. இதுக்கு இடையில வந்து இந்த ஃபேக்கான நியூஸ் எங்களை பத்தி வந்து இட்டு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை பார்த்து யாருமே இங்க இட்டு கட்டல. பல செய்திகள் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாம் அந்த செய்திகளை வந்து அடிச்சது என்னன்னா, மெயினா கானா ஆன்லைன், இந்த குரோனிக்கல் அப்படிங்கிற முக்கியமான வெப்சைட்ஸ்ல இருந்து வந்த செய்தி. அதுலேயே மிக முக்கியமாக இப்ப ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து அவங்களுக்கு ஆலோசகரா தான் போயிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. ஆலோசகரா போனவர் எப்படி வந்து அவரோட பேர் மட்டும் மென்ஷன் பண்ணி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள் இருக்கு. அதுக்கு அவரும் விளக்கம் கொடுத்து இருக்காரு. கேபினட் டிசிஷன் மீட்டிங்ல கூட இது பத்தி அமைச்சர் விஜித ஹேரத் கிட்ட கேட்கப்பட்டது, இது பத்தி ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு, என்னன்னு விசாரிப்பீங்களான்னு கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவரும் ஒரு லைவ் வீடியோ வந்து கொடுத்திருக்காரு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. சரி, இது போக இன்னைக்கு நம்ம நாட்டுல ஒரு மிக பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு நடந்தது. சுகததாச விளையாட்டு அரங்குல ஜனாதிபதி தலைமையின் கீழ் நடந்தது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், போலீஸ் அதிபர், கத்தோலிக்க மதகுருமார்கள், பௌத்த மதகுருமார்கள், மக்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது வந்து முழு நாடுமே ஒன்றாக, அதாவது போதை பொருள் ஒழிப்பு செயற்திட்டம், இந்த நாட்டுல வந்து போதைப் பொருளை இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து நடந்தது. அதுல வந்து டிஆர்சி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இன்ஸ்டன்டா ஒரு நம்பரை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உடனே நீங்க கால் பண்ணீங்கன்னா நாங்க ஆன்சர் பண்ணுவோம். 1818 அப்படிங்கிற நம்பர் தான். இப்ப இப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னன்னா, ஜனாதிபதி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பேசினாருங்க. என்ன பேச்சுப்பா அது, கேட்டுட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. அப்படி ஒரு பேச்சு பேசினாரு. அவர் எடுத்த பேசினத்துல நான் 4-5 விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். எல்லா சைட்லயும் வந்து எச்சரிச்சிருக்காரு. போலீஸுக்கு, கஸ்டம்ஸுக்கு, இமிகிரேஷனுக்கு, மோட்டார் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, நம்ம நாட்டுல வந்து 64 வீதமானோர் வந்து போதைப் பொருள் தொடர்புல வந்து சிறையில இருக்காங்க அப்படின்னும், 18 தொடக்கம் 26 வயதுக்குட்பட்டவர்கள் அதிக அளவுல நம்ம நாட்டுல வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னும், எல்லா தந்தைக்கும், இந்த நாட்டுல உள்ள எல்லா தந்தை தாய்மார்களுக்கும் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்களை பற்றி ஒரு பெரிய கனவுகள் இருக்கும் அப்படின்னும், எந்த ஒரு தாயும் தன் பிள்ளை நாசமா போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதோட அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு என்னன்னா, இப்போ எல்லாம் கிராமத்துல நம்ம போனோம்னா தெரிஞ்சவங்க நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்கண்டா, தம்பி வீட்டுல ஒரு பொருளை வச்சுட்டு போக முடியாது, ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து வீட்டுல விட்டுட்டு போக முடியாது, எப்ப என்ன நடக்கும்னெல்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு நாட்டுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து போயிட்டு இருக்கு, அதாவது அட்டூழியங்கள் நிறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து போதைப் பொருள் தான்
අපේ ඥාතීන් අපට කියනවා, පුතේ වැලේ රෙද්දක් වෙනලා යන්න බයයි. එළිය වී ටික වනලා යන්න බයයි. කෙල්ල තනියම ගෙදර තියලා යන්න බයයි. කොයි වෙලාවේ තමගේ දැරිවිය, තමගේ දීපල මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙයිද කියලා අනතුරක් තියෙනවා. එහෙනම් මොකද්ද සිදු වී තිබෙන්නේ? ගම් බියභාවයට පත් වී තිබෙනවා. අපරාධකාරී රාජ්‍යයක් ගම් නිර්මාණය වෙමින් තිබෙනවා මේ ව්‍යසනය. ඒ විතරක් නෙවෙයි, ඒ මුළු සමාජෙම ගිලගෙන තිබෙනවා. අද අපේ රටේ මාර්ග අනතුරු වලින් විශාල ප්‍රමාණයක් මේ මත්ද්‍රව්‍ය හා බැඳුණු මාර්ග අනතුරු. අපේ රටේ ළමා සහ කාන්තා සිද්ධ වෙන දූෂණයේ විශාලතම පංගුව මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වූ ලෝලීන්. දරුවන් ගිලගනිමින් තිබෙනවා, කාන්තාවන් පීඩාවට පත් කරමින් තිබෙනවා. පොදු ස්ථානවල බස් රථයේ පාරේ විපරීත ලිංගික ආසාවන් මුදා හරමින්
அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாரு, ஒரு இடத்துல தந்தை வந்து மீன்பிடி தொழில வந்து ஈடுபட்டிருக்காங்க. 15 வயசுல ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, ஒரே வந்து அவர் மீன்பிடி தொழிலா இருந்தாலும் போதைக்கு அடிமையானவர். தாய் அந்த பிள்ளையை பார்த்து சொல்லியிருக்கேன் என்னன்னா, நீ எப்படியாச்சும் யாராச்சும் ஒரு பையனை கூட்டு ஓடி போயிரு, இப்படி இருக்காத, ஏன்னா வீட்டுல இப்படி பிரச்சனை, தந்தை வந்து போதைக்கு அடிமையாக இருக்காரு அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த பிள்ளை வந்து சொல்லியிருக்கு எனக்கு படிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்ப இதெல்லாம் காரணம் என்னன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறது போதைப் பொருளால அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம நாட்டுல நடக்கிற அநேகமான வீதி விபத்துக்களுக்கும் காரணம் போதைப் பொருள் தான் சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டுல சிறுவர்கள் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வன்முறைக்கும் காரணம் வந்து போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாகனங்கள்ல ரோட்ல பெண்களுக்கு இன்னைக்கு போக முடியாத நிலைமை இருக்கு. என்னன்னா பல பேர் வந்து பாலியல் ரீதியாக சில விஷயங்கள் வன்முறைகளை ஏற்படுத்த பாக்குறாங்க, சில ஆண்கள் தப்பா நடந்துக்க பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, யாரெல்லாம் வந்து சுயநினைவோடு இருக்கிறவங்க, சரியா இருக்கிறவங்க, வந்து ஒழுக்கமா இருக்கிறவங்க பண்ண மாட்டாங்க இல்லையா, போதைப் பொருள் பாவனை யூஸ் பண்றவங்க தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னும், இலங்கையில் பொருளாதாரத்துல ஏற்படும் பாரிய வீழ்ச்சிக்கும் காரணம் வந்து போதைப் பொருள் தான் அப்படின்னும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் யூஸ் பண்றவங்க, ஐஸ் ட்ரக்ஸ் வந்து யூஸ் பண்றவங்க இப்போ அந்த ஹைவேல இருக்கக்கூடிய பல்பகலை எடுத்துட்டு போறாங்க, அங்க உள்ள இரும்பை களவெடுத்துட்டு போறாங்க. இந்த பாலம் போக்குகள்ல இருக்கக்கூடிய இரும்பு துண்டுகளை வந்து களவெடுத்துட்டு போறாங்க. நம்ம அண்மையில கேள்விப்பட்டோம், பேலியகொட ஹைவே, ஏதோ ஒரு ஹைவேல வந்து அந்த போடப்பட்ட ஹைவே ரோட்ல போடப்பட்ட கம்பிகள் எல்லாம் வந்து களவெடுத்துட்டு போனாங்க அப்படின்னு. யானை பாதைகளுக்கு போடப்பட்ட பேட்டரியை வந்து களவெடுத்துட்டு போறாங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த போதைக்கு அடிக்ட் ஆகிறதுனால தான் நடக்குது அப்படின்னும், சில போதைப் பொருட்கள் வந்து கோடிக்கணக்கு வந்து கிடைக்க கோடிக்கணக்காகுது. அதாவது ஒரு 800 கிலோகிராம் போதைப் பொருள் ஒரு 1500 கோடி வரைக்கும் போகும். ஆனால் நாங்கள் பிடிச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் தான், நிறைய பேரை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாட்டில் நடக்கும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு கூட இந்த போதைப் பொருள் சம்பவங்கள் தான் அதிகமாக வந்து காரணமாக இருக்கு. இப்போ நீங்கள் நினச்சிக்கோங்க, பல இந்த அண்டர் வேர்ல்டு ஃபிகர்ஸ் இருக்காங்க இல்லையா, கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து போதைப் பொருளை வந்து சப்ளை பண்ணும் பொழுது ஒருத்தர் வந்து நான் இந்த ஏரியாவுக்கு நான் தான் ராஜா, களுத்துறைக்கு நான் தான் ராஜா, கம்பஹாக்கு நான் தான் ராஜா, என்னுடைய ஏரியாவுக்குள்ள நீ வரக்கூடாது, இது என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, கம்பால இருக்கக்கூடியவர் வந்து இப்போ உள்ள இருக்காரு, கெஹல் பத்ர பத்மே அவர் மென்ஷன் பண்ணிருப்பார் நினைக்கிறேன், அப்படி வந்து சொல்லி சொன்னாரு. அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் போதைப் பொருள் தான் காரணம். மற்றது அரசுக்கு சொந்தமான துப்பாக்கிகள் கூட இன்னைக்கு வந்து பல பேர்கிட்ட இருக்குன்னா அதுக்கும் காரணம் வந்து போதைப் பொருள் தான் காரணம். அரசாங்கமும் இதுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு டிஎம்டி, டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பொய்யான நம்பர் பிளேட்ஸை வந்து கொடுக்குறாங்க. வாகனம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், ஆனால் வீட்டில் 2 நம்பர் பிளேட் இருக்கும். அப்போ இதுக்கு எல்லாமே வந்து கவர்மெண்ட்டு தான் சப்போர்ட் பண்ணி இருக்கு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்காது அப்படின்னும், பாதுகாப்பு அமைச்சு, இமிகிரேஷன், பாதாள குழு தலைவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. கடந்த கால அரசாங்கத்தில் வந்து ஃபேக்கான பாஸ்போர்ட்டை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னும், கடந்த காலத்தில் என்னென்ன செஞ்சிருக்காங்க. சில பேருக்கு அவர் இன்னைக்கு சொன்னார் என்னன்னா, செய்கிற தொழில் நார்மலான ஒரு தொழில், ஆனால் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, சட்டவிரோத சொத்து குவிப்பு நம்ம நாட்டில் நடக்குது அப்படின்னும், பல பேர் செய்யற தொழிலுக்கு மேல சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களே அதை நாங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னும், சில பேர் வந்து சொல்றாங்க, நீங்க இந்த கவர்மெண்ட் என்னைய பார்த்து சொல்றாங்க, இந்த கவர்மெண்ட் வந்து செய்யலைன்னா வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. போலீசாருக்கு அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு என்னன்னா, உங்களுடைய யூனிஃபார்முக்கு வந்து நீங்க மரியாதை கொடுக்கணும், அதை நீங்க பாதுகாத்து வச்சுக்கங்க அப்படின்னும். அவர் பேசினதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். அன்னைக்கு 2 மாதங்களுக்கு முன்பாக வந்து பலாங்கொடையில வந்து ஒரு வீட்டுல வந்து போதைப் பொருள் இருக்கிறதாக சுற்றி வளைக்கப்பட்டு பள்ளி நிர்வாகத்தினரால் வந்து சுற்றி வளைக்கப்பட்டு அவங்க பள்ளி நிர்வாகத்தினர் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, இந்த ஊர்ல வந்து போதைப் பொருள் பாவிக்கிறவங்களுடைய ஜனாசாக்களுக்கு கூட நாங்க செல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் நினைச்சு பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி அவர்கள் பேசியிருந்தாங்க. அவர் பேசினதுல ஒரு 6 கட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். அவர் சொன்ன விஷயம் நிஜமாவே என்னன்னா, இந்த நாட்டுக்கு அவ்வளோ போதைப் பொருட்கள் வருது, ஆனா எல்லாத்தையும் வந்து எங்களால வந்து பிடிக்க முடியல, ஓரளவு தான் நம்ம பிடிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் சொல்லி போதைப் பொருளுக்கான விலையும் வந்து சொல்லியிருந்தார். இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இவ்வளோ போதைப் பொருள் அப்படின்னா இப்ப பாத்துக்கோங்க, இதெல்லாம் நாட்டுக்குள்ள வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
සාමාන්‍යයෙන් සමහර මත්ද්‍රව්‍ය තියෙනවා කිලෝ එකක් රුපියල් කෝටි 2කට අධිකයි. රුපියල් කෝටි 1ත් 2ත් අතර මේවා අලෙවියට පත් වෙනවා. අපිට කිලෝ 800 900 හම්බ වෙනවා. අප තේරුම් ගන්න ඕන, එන ඔක්කොම අපි අල්ලලා නෑ. අල්ලනවා නම් එන්නේ නෑ. ඒ නිසා උන් දන්නවා මේ අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණය ඔවුන් සපයන ප්‍රමාණයෙන් ඉතා කුඩා ප්‍රමාණයක්. හැබැයි අත්අඩංගුවට ගන්න ප්‍රමාණයෙන් අපිට තේරුම් ගන්න පුළුවන් සපයන ප්‍රමාණය මොනතරම් විශාලත්වයක් ඇද්ද? කිලෝ 800ක් කෝටි 1500කට ඉහළ යනවා. නම් විශාල මුදල් සම්භාරයක් මේ ව්‍යාපාරය හරහා ගොඩනැගිලා තිබෙනවා. එක විට හදිසියේ මහා කළු ව්‍යාපාර ගොඩනගන ජාවාරමක් බවට මේ ව්‍යසනය පත් වෙලා.
சில தாய்மார்கள் வந்து எங்களை பார்த்து சொல்றாங்க, இந்த போதைப் பொருள் விஷயத்தை மட்டும் நீங்க எங்களுக்கு கரெக்டா இல்லாமாக்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்னு சொல்றாங்க. உங்களுடைய கவர்மெண்ட்ல தான் இதெல்லாம் பண்ண முடியும், வேற எந்த அரசாங்கம் வந்தாலும் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா நாங்க வந்து இந்த கவர்மெண்ட்ல வந்து அதை இல்லாமாக்கிட்டு தான் விடுவோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு.
දේපළ දෙස බලපුවාම ඒ රැකියාවෙන් ඒ දේපළ උපයා ගන්න බැරි බව අපි කවුරුත් දන්නවා. කාටත් පේනවා. මේ ඔක්කොම සැරිසරන්න පටන් ගත්තා. දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආ යුතුයි. මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආ යුතුයි. මෙය මා දන්නවා මට ගොඩක් අය කියනවා. ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුත් මේක කරන්නේ නැහැ කියලා කියනවා. සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙත් පුතේ මේ වැඩේ විතරක් කරොත් ඇති කියනවා. අපේ පොලිස්පතිතුමා ඇතුළු අපේ ආරක්ෂක අපේ මහජන ආරක්ෂක පිළිබඳ අමාත්‍යතුමාට නිලධාරීන්ට මොනතරම් දුරකථන ඇමතුම් එනවද? එහෙනම් සමාජය මේ කාර්යය අප විසින් කළ හැකි කළ යුතුයි කියලා මහා බලාපොරොත්තුවකින් ඉන්නවා. මා අද උදේත් බැලුවා.
நம்ம நாட்டுல இது வரைக்கும் தீர்ப்பு கிடைக்காத எல்லா குற்றங்களுக்கும் வந்து பின்னாடி வந்து அரசியல் பாதுகாப்புனால தான் இதெல்லாம் நடக்குது. கவர்மெண்ட்டினுடைய சப்போர்ட் இல்லாம எதுவுமே நடக்காது. தாஜுதீன் மர்டரா இருக்கலாம், வந்து எக்னெலிகொடையினுடைய மர்டரா இருக்கலாம், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அதுக்கான தீர்ப்புலாம் வழங்கப்படலையா? யாருடைய சப்போர்ட்டோட இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா எல்லாம் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட தான் நடந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
කාලේ වැලිතලාවේ යට යනවා. මතක තබා ගන්න. අපේ රටේ නොවිසඳුණු හැම අපරාධයක් පිටිපස්සෙම දේශපාලන ආරක්ෂාව තියෙනවා. ඒක ඇත්ත. නොවිසඳුණු අපරාධයක් තියෙනවා නම් ඒ නොවිසඳුණු හැම අපරාධයක්ම දේශපාලන ආරක්ෂාව මත තමයි නොවිසඳුනේ. ලසන්තගේ ඝාතනය, තාජුදීන්ගේ ඝාතනය, මාධ්‍යවේදීන්ට පහර දීම නොවිසඳුනේ ඇයි? පොලිසිය අදක්ෂතාවය නෙවෙයි. මොකද්ද? දේශපාලන රැකවරණය. නිසා අපේ රටේ රෝහණ කුමාරගේ ඝාතනය ප්‍රසිද්ධ. නොවිසඳුනේ ඇයි? දේශපාලන රැකවරණය. එහම තමයි තියෙන්නේ. ඒ නිසා අපේ පොලිසියට අදාළ ආයතන වලට නිසි බලය අපි ලබා දෙනවා නම් මේ මර්ධනය කළ හැකි. මේ පරාජයට පත් කළ හැකි. හැබැයි ලබා නොදුන්නේ කවුද? දේශපාලන අධිකාරිය. තේරුම් ගන්න මම මේ කියන්නේ කිසිදු දේශපාලන පක්ෂ පාට භේදයකින් තොරව වෙ. මම කියන්න හදන්නේ මෙහි ඛේදවාචකයේ ප්‍රමාණය. මොකද්ද? මේ දේශපාලන බලය විසින් මේ අක්‍රිය බවට පත්.
அவர் லாஸ்டா சொன்னது என்னன்னா, இந்த குடு விற்கிறவங்க பாதாள உலக கோஷ்டினருக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? அரசியல் பலம் தான். அந்த அரசியல் பலம் இருக்கிறதுனால தானே இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாங்க ஃபர்ஸ்ட் இல்லாமாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேல வந்து பேசியிருந்தாரு.
වී තිබෙන්නේ එහෙම. කුඩු පාතාලය වර්ධනය වුණේ එහෙම. මම එකක් පැහැදිලිව කියන්නම්. ඔවුන්ගේ පළමු බලය දේශපාලන බලය දැන් අවසන් කොට අවසන්. දැන් අවසන්. ඒ වගේ පොලිසිය ඔවුන් කරන කාර්ය පිළිබඳ අපි ඉතාමත් පැහැදීමක් තියෙනවා. සමහර අය බයයි. බන්ධනාගාරේ බයයි. අදත් සමහර අපරාධ බන්ධනාගාරය තුල ඉඳන් මෙහෙවනවා. සමහර අපරාධ බන්ධනාගාරේ ඉඳන් මෙහෙවමින් ලයිව් බලාගෙන ඉන්නවා. මේක ඇත්ත. මෑත කාලේ වැලිගම සිද්ධිය. ඒ හා සමාන ලෙසම ඒ මොහොතේම ලයිව් වෙනවා Facebook එකේ. කොතනද තියෙන්නේ මේක? ඇයි? සමහර අය බයට ඉන්නවා. සමහර අය අහුවෙලා ඉන්නවා සල්ලි වලට. හැබැයි ඔක්කොම තිබියදී අද ශ්‍රී ලංකා පොලිසිය ඒ අවදානම අරගනිමින් මේ මෙහෙයුම දියත් කිරීම සඳහා බැඳී සිටිනවා.
அதுக்கப்புறம் ஜனாதிபதி அவர்கள் பேசி முடிஞ்சதோட வந்து ஒரு போதைப் பொருள் பாவனையில ஈடுபட்ட ஒருத்தர் எப்படி இருப்பாரு, எப்படி வந்து அவரை வந்து அம்மா இருக்க மாட்டாங்க, வீட்டில் எதுவுமே இருக்காது, படிப்பு இருக்காது, ஜெயிலில் இருப்பார், அவருடைய மன இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகம் மாதிரி. அது திடீர்னு எப்படி நடந்துச்சுன்னா, ஜனாதிபதி அவர்கள் பேசி முடிஞ்சதோட ஒருத்தர் திடீர்னு வந்து பாஞ்சு உள்ள போவாரு. எல்லாரும் நினைப்பாங்க என்னடா நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா அது ஒரு நாடகம் மாதிரி, ஒரு விழிப்புணர்வு மாதிரி, ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு வந்து கிரியேட் பண்ற மாதிரி இன்னைக்கு அதை வந்து பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே சொல்லணும்னா இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும், அதாவது அரசாங்கத்தினுடைய சப்போர்ட்ஸ் இல்லாம இந்த நாட்டுக்குள்ள போதைப் பொருள் வர்றதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. அது டிஎம்டியா இருந்தாலும் சரி, இமிகிரேஷனா இருந்தாலும் சரி, எமிகிரேஷனா இருந்தாலும் சரி, கஸ்டம்ஸா இருந்தாலும் சரி, அதாவது வந்து அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட் மெம்பராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இதுல ஒரு பங்கு இருக்கு. ஆனா எங்களுடைய கவர்மெண்ட்ல வந்து அதை அடியோட இல்லாம தான் நாங்க விடுவோம், சுத்தமா கழுவி தொடச்சிட்டு தான் நாங்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு குற்றங்கள், அதாவது நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சி கூட இந்த போதைப் பொருள்ல தான் வந்து இதா இருக்கு. பெண்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட, ரோட்ல போற களவு கூட, ஹைவேல போற களவு கூட, யானைகளுக்கு ஏற்படுற பாதிப்பு கூட, எல்லாத்துலயுமே இந்த ட்ரக்ஸோட இம்பாக்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால தான் நாட்டை நிமிர்த்த முடியாம இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெளிவா வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருந்தாங்க.
இதுக்கெல்லாம் இன்னைக்கு பல செய்திகள் இருக்குங்க. அதோட இன்னைக்கு தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வந்து 15வது சனத்தொகை கணக்கெடுப்பை வந்து ஏற்படுத்தின செய்திகளை வந்து கொடுத்துருக்காங்க. 2012 தான் கடைசியா சனத்தொகை மதிப்பீடு வந்து செய்யப்பட்டிருந்தது. இப்போ என்ன சனத்தொகை அப்படிங்கிறத கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல இருந்து 2025 பிப்ரவரி மாதம் வரைக்குமே வந்து கணக்கெடுத்தாங்க. கிட்டத்தட்ட 4 மாதம் வரைக்குமே நாட்டினுடைய சனத்தொகை மற்றும் ஏனைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கணக்கெடுத்தாங்க. உங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா? அந்த வகையில பார்த்தோம்னா நம்ம நாட்டினுடைய மொத்த சனத்தொகை 2,17,63,170 அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட மிக முக்கியமாக நம்ம நாட்டுல வந்து அதிகமானவர்கள் வந்து 69.8%. இது ஒரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னொரு இடத்துல இன்னொரு விதமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு 1-2% வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. 100க்கு 69.8% வந்து பௌத்தர்கள், 12.6% வந்து இந்துக்கள், 10.7% இஸ்லாமியர்கள், 5.6% ரோமன் கத்தோலிக்கம், கத்தோலிக்கம் மட்டும் 1.3%, ஏனையவர்கள் 0.02% வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம நாட்டினுடைய பௌத்தர்களினுடைய மொத்த சனத்தொகை 1,51,99,093, இந்துக்கள் 27,34,839, இஸ்லாமியர்கள் 23,37,379, ரோமன் கத்தோலிக்கத்தை சேர்ந்தவர்கள் 12,24,348, ஏனைய கிறிஸ்தவர்கள் 2,82,185, ஏனையவர்கள் 3,956 அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுல அதிகமாக சனத்தொகை கொண்ட மாகாணம் வந்து மேல் மாகாணம். மேல் மாகாணத்துல எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கம்பஹா மாவட்டம் தான் முதலாவது மாவட்டம். கம்பஹா மாவட்டத்துல தான் அதிக அளவு சனத்தொகைகள் இருக்காங்க. 24,33,685. நம்ம நாட்டுல கம்பஹா டிஸ்ட்ரிக்ட்ல தான் அதிகமான வாக்காளர்களும் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சாகணும். 18 லட்சம் பேர்கிட்ட இருக்காங்க வாக்காளர்கள். அடுத்ததாக நம்ம நாட்டுல ரெண்டாவது இடத்துல எந்த மாவட்டத்துல அதிகமான மக்கள் இருக்காங்கன்னா கொழும்பு மாவட்டம், 23,74,461 அப்படின்னு வந்து சொல்றாங்க. மிக குறைந்த மக்கள் வசிக்கிற மாகாணம் வந்து வடக்கு மாகாணமாக இருக்கு. அதோட மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டம் என்னன்னா குருநாகல் மாவட்டம், 17,60,829. அடுத்தது வந்து கண்டி மாவட்டம் 14,61,269. அதுக்கப்புறம் களுத்துறை மாவட்டம் 13,05,552. அதுக்கப்புறம் ரத்னபுரம் மாவட்டம் 11,45,138. காலி மாவட்டம் 10,96,585. வடமாகாணத்துல முல்லைத்தீவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1,22,542 பேர், கிளிநொச்சியில 1,36,434 பேர், மன்னார்ல 1,23,674 பேர், வவுனியால 1,72,257 பேர் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அண்ட் நாட்டினுடைய சனத்தொகை மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் எத்தனை வீடுகள் இருக்கு, எங்கே எங்கே வந்து அதிகமான சனத்தொகை, எந்தெந்த ஆண்கள் இருக்காங்களா, எந்தெந்த மாவட்டத்தில் பெண்கள் இருக்காங்கன்னு பல எல்லா டீட்டெயில்ஸாக வந்து புள்ளி விவரவியல் திணைக்களம் கொடுத்துருக்கு. உங்களுக்கு வெப்சைட்டில் போய் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதை வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அதோட வந்து NPPயினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹச்சி அவர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு திருமண வீட்டுக்கு போயிட்டு பிடிச்ச போட்டோவில் வந்து அவருடைய பேஜில் போட்டிருக்காரு. அவரை வந்து பக்கத்துல இருந்து கும்பிடுற மாதிரி நிலந்தி கொட்டஹச்சி வந்து இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஃபேக்கான ஒரு ஃபோட்டோ வந்து போட்டாங்க போல. அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்காங்க, இல்லை அது நான் கிடையாது, யார் இதை போட்டாங்களோ அவங்கள வந்து எதிராக வந்து நான் வந்து நடவடிக்கைகள் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள். நேற்று ரணில் விக்ரமசிங்க அவருடைய கேஸ் வந்து வழக்குக்கு வந்தது, தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. பல பேர் வந்தாங்க. கோட்டை நீதிமன்றம் ஃபுல்லாக ஆட்களாக வந்து இருந்தது. என்னன்னா இங்கே நான் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். இந்த நாட்டில் நடந்த அந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலையாக இருக்கலாம். நேற்று கூட ஒரு சட்டத்தரணியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இஷாராவுக்கு ஹெல்ப் பண்ணவங்க, அதாவது அந்த சட்டக்கோவை புத்தகத்தை கொடுத்து எல்லாத்தையும் வந்து ஹெல்ப் பண்ணாங்களே, ஐடென்டி எல்லாம் கொடுத்து வாகன லைசன்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணவங்க. இப்போ நான் ஒன்று சொல்லவா, இஷாராவினுடைய அந்த கேஸ், கணேமுல்ல சஞ்சீவனுடைய மர்டர்ல இஷாராவை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஹெல்ப்பா இருந்தது கழுத்தர், அதாவது மத்துகமையை சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். அதுக்கப்புறம் வந்து ஷூட் பண்ண பியூமங்க தில்ஷான் வந்து ராணுவத்துல இருந்து தப்பி ஓடி வந்து ஒரு ராணுவ அதிகாரி, சட்டத்தரணி, அதாவது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ஒரு சட்டத்தரணி. ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன், கவர்மெண்டினுடைய சப்போர்ட்ஸ் இல்லாம எந்த ஒரு பாரிய அனர்த்தம் வந்து நம்ம நாட்டுல வந்து ஏற்படாது அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி வந்து இது வரைக்கும் இருந்துச்சு நம்ம நாட்டுல. இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது. அதோட நான் ஒன்னே ஒன்று இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்க அரசியல் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா, அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, பௌத்தர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பப்ளிக் சேவைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, மக்கள் சேவைக்குள்ள நீங்க இறங்கிட்டீங்கன்னா மக்கள் ஆயிரம் விமர்சனம் செய்வாங்க. அந்த விமர்சனத்தை நீங்க காதுல வாங்கித்தான் ஆகணும். அதை விட்டுட்டு நீங்க என்னைய பத்தி இப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, என்னைய விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பேசணும்னா அரசியலுக்கு வராதீங்க. பேசாம வீட்லயே இருங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.